போனவுடன் கடிதம் போடு, மாலையும் கீதையும் சீரு, புத்திமதி சொல்லும் தாயின் மொழியே இல்லை. என்னடா பாடுனேன்னு பார்க்குறீங்களா? எஸ், திருமண மலர்கள் தருவாயா சாங் தாங்க.
அண்ட் இதில் ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்குங்க. யாருக்கும் தெரியாத ஒரு உண்மையை சொல்லவா? நம்ம ஊரில் கிடைக்கிற வாழைப்பூவில் ஒரு நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டு கிடைக்குங்க. அதை வச்சு நான் இன்றைக்கி ஒரு முருங்கைக்கீரை செய்ய போகிறேன். முருங்கைக்கீரையே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த கீரையை சாப்பிடுவாங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ முதல்ல ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. எப்பயும் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது மண் சட்டி தான். ஏன்னா அந்த கீரைகள் வந்து மண் சட்டியில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன், வாழைப்பூ எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். நல்ல ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல சின்ன வெங்காயம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து முருங்கைக்கீரையை நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி நம்ம போடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு முருங்கைக்கீரை, அதாவது ஆர்கானிக்காக விளைஞ்சதுங்க. இந்த ஹைப்ரிட் மரங்கள்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற மரத்தில் நல்லா எலசான முருங்கைக்கீரையை பார்த்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி செய்கிறப்ப இந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் கூடவே இருக்காது. அண்டு இன்னொன்று என்னென்னா நம்ம போடுற மசாலாஸ்லேயுமே அந்த கசப்புத்தன்மை வந்து போயிடும். ஸோ என்ன மசாலா வந்து போட போகிறோன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணேன்னா நல்லா கொஞ்சம் பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா வாழைப்பூவை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இதை வந்து நான் போடுறேன். ஸோ இந்த வாழைப்பூக்கு ஒரு நல்ல ஒரு நான்வெஜ் டேஸ்ட் இருக்குங்க. புரட்டாசியில் நிறைய பேர் வந்து நான் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்காக செலக்ட் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி சாப்பிடலாம். அதாவது பிளான்ட் பேஸ்டு ஃபுட் எடுக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான ஃபுட் சாப்பிட்றப்ப அவங்களுக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும், அட் the same time சத்துக்கு சத்தும் ஆச்சு, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கப் அளவில் எடுத்திருக்கேன். அண்ட் அது கூடவே வந்து நல்லா தேங்காய் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த நிலக்கடலை பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் அண்ட் ஒரு ரெண்டு பச்சை மிளகா மொத்தமாக போட்டு
இது கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சீரகம் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இதை வந்து நல்லா கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க, அது நல்லா இருக்காது. ஸோ பாருங்கள், இதை அதில் போட்டு ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சால்ட் போட்டுக்கோங்க. எப்பயுமே வெஜிடபிள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃபைனலாக சால்ட் போட்டிங்கன்னா அதோட அதோட நியூட்ரியன்ஸ் எல்லாமே ரீட்டைன் ஆகும். ஸோ அதனால் ஃபைனலாக போடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.